Pudukkottai மாவட்ட திமுகவில் என்ன நடக்குது அப்படி பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட செயலாளரான கே கே செல்லப்பாண்டியனுக்கு எதிராக அங்கே இருக்கிற ஒரு 14 ஒன்றிய செயலாளர்கள் வந்துட்டு ஒரு போர்க்கொடி தூக்குறாங்க. நேரடியாக தன்னை சந்திக்கக்கூடிய சில நபர்களுக்கு மட்டும் அந்த போஸ்டிங்லாம் கொடுத்துட்ருக்காரு. நாங்கள் ஒன்றியம் வழியாக வந்தால் தானே நாங்களும் எங்கள் மூலியமாக ஏதாச்சும் ஒரு நாளைக்கு நாங்கள் தொகுதிக்குள்ளே போயிட்டு ஓட்டு போடுங்க திமுகக்குன்னு கேட்கும்போது நீங்கள் எங்களுக்கு என்ன பண்ணீங்க, 60-40 இந்த மாதிரி ரேஷியோவில் நீங்கள் பிரிச்சிங்க அப்படின்ற மாதிரி ஒரு நம்பர்ஸும் சொன்னதாக தெரியுது. ராஜ்யசபா உறுப்பினராக இருந்த MM அப்துல்லா மிக சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்கும்போது நல்லா கேள்வி கேட்டுருந்த ஒருத்தரை வேண்டாம் நீங்கள் களத்துக்கு வாங்கன்னு சொல்லும்போது உங்களுக்கு மாவட்டத்தில் ஒரு நல்ல போஸ்டிங் உங்களுக்கு தரப்படும் அப்படின்ற ஒரு உத்தரவாதம் கொடுத்து தான் அவரை டெல்லியிலேருந்து தமிழ்நாட்டுக்குள்ளே களத்தில் இறக்குறாங்க. வயது முதிர்ந்த ரகுபதிக்கு பதிலாக இனிமேல் ஒரு இளையவரான, குறிப்பாக உதயநிதிக்கு நெருக்கமான ஒரு MM அப்துல்லா புதுக்கோட்டையின் முகமாக மாறுவதற்கான TN Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். பொதுவாகவே ஒவ்வொரு அரசியல் கட்சியும் இன்னொரு அரசியல் கட்சி கூட போட்டி போட்டு சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதுன்றதுக்காக போராடுவது வழக்கம். அதே போல் அந்தந்த கட்சிக்குள்ளேயும் தங்களுக்கான முக்கியத்துவத்தை பெறுவதற்காக நிர்வாகிகள் வந்துட்டு முட்டி மோதுவது கோஷ்டி பூசல் எளிமையாக சொல்லலாம். ஆனால் அதுவும் ஒரு வகையான அரசியல் தான். அப்படி புதுக்கோட்டை மாவட்ட திமுகக்குள்ள என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்கின்றத இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. கந்தர்வக்கோட்டை, விராலிமலை, திருமயம், ஆலங்குடி, அறந்தாங்கி, புதுக்கோட்டை, இந்த 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. இதில் காங்கிரஸ் ஒரு எம்எல்ஏ தொகுதியில் இருக்காங்க, அதிமுக ஒன்று இருக்காங்க, மார்க்சிஸ்ட் ஒன்று இருக்காங்க, மீதி 3 வந்துட்டு திமுகவில் இருக்காங்க. அந்த புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு 2 அமைச்சர்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகிறாங்க. சட்டத்துறை அமைச்சராக ரகுபதி இருக்கார், பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சராக சிவவி மெய்யநாதன் இருக்கிறாரு. இந்த மாதிரி சூழலில் தான் அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு பூசல் ஆரம்பிக்குது. எங்கே இது ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் பின்னோக்கி போக வேண்டியிருக்கு. சமீபத்தில் மாநிலங்களவை தேர்தல் நடந்தது. 6 பேர் பழைய ஆட்கள் வந்துட்டு போயிட்டு புது 6 பேர் செலக்ட் பண்ணப்பட்டாங்க இல்லையா? அந்த பழைய 6 பேரில் மிக முக்கியமான ஒருத்தர் வந்துன்னா MM அப்துல்லா. புதுக்கோட்டையில் ஒரு மிக முக்கியமான ஒரு அரசியல் முகம், வெளிநாடு வாழ் திமுகவுடைய இணை செயலாளராக இருக்கிறார். அவர் துணை முதலமைச்சர் உதயநிதியுடைய நெருங்கிய நட்போட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரும் கூட அவர் தான். ராஜ்யசபாவில் அவருடைய பதவிக்காலம் என்பது ரொம்பவே சிறப்பான ஒரு பதவிக்காலம், மறுக்கவே முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 762 விவாதங்களை அவர் கலந்துகிட்டு இருக்காரு. அதிகப்படியான கேள்வி கேட்டவங்க பட்டியல் அவர் முக்கியமாக இருக்கார். அங்கே இருக்கிற வருகை பதிவேடு சட்டமன்ற நாடாளுமன்றத்தில் நடக்கும்போது போய் உட்கார்ந்து பங்கேற்பதற்கு கிட்டத்தட்ட 90% வருகை பதிவு வச்சிருக்காரு. பல்வேறு முக்கியமான கேள்விகள், தமிழ்நாட்டுக்கான நிதிகளை ஒதுக்கணும், திட்டங்களை ஒதுக்கணும், பிற மாநிலங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களுக்காகவும் நாடாளுமன்றத்தில் ராஜ்யசபாவில் குரல் கொடுத்தவரில் MM அப்துல்லா ரொம்ப முக்கியமானவர். இப்போ அவர் ராஜ்யசபாவில் உறுப்பினராக இல்லாட்டி கூட ரயில்வே திட்டங்களுக்காகவும் பல்வேறு கோரிக்கைகளை டெல்லிக்கு போயிட்டு அங்கே இருக்கிற அமைச்சர்களை சந்தித்து கொடுக்கக்கூடிய அந்த களப்பணிகளை அவர் தொடர்ந்து செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. அதே போல் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு திமுகவிலிருந்து யார் வந்தாலும் அவர்களை சந்தித்து வரவேற்று அவர்களுக்கான அந்த நிகழ்ச்சி முழுவதும் கூட இருந்து ஒத்துழைப்பு நல்வதில் MM அப்துல்லாவையும் அடிச்சுக்கவே முடியாது. அந்த வகையில் களப்பணியிலும் ரொம்ப சிறப்பான ஒரு நபர் தான். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு 2 மாவட்ட செயலாளர் இருக்காங்க திமுகவில். ஒருத்தர் சட்டத்துறை அமைச்சரான ரகுபதி புதுக்கோட்டை தெற்கு, புதுக்கோட்டை வடக்குக்கு வந்து கே செல்லப்பாண்டியன் இருக்கிறாரு. அடிப்படையில் புதுக்கோட்டை என்பதே பார்த்திங்கன்னா முத்தரையர்கள், கள்ளர்கள், ஆதி திராவிடர்கள், செட்டியார்கள், வெள்ளாளர்கள், இதுதான் 5 பிரதான சமூகங்கள். இதில் கே செல்லப்பாண்டியன் வந்து கள்ளர் இனத்தை சேர்ந்தவர், அதே போல் ரகுபதி வந்து செட்டியார் இனத்தை சேர்ந்தவர். இப்படி 2 பிரதிநிதித்துவம் அந்த மாவட்டத்தில் இருக்குது. இல்லை ரகுபதி அதிமுகவில் இருந்து திமுகவில் வந்தவர், கிட்டத்தட்ட ஒரு 75 வயசாயிடுச்சு. அவரை தான் வச்சு அதிமுகவுக்கான எதிர் அறிக்கைகளை திமுக வெளியிடுறது வழக்கம். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான பல்வேறு அறிக்கைகளை பார்த்தீங்கன்னா அடிக்கடி ரகுபதி வந்துட்டே இருப்பார். 2 காரணங்கள். ஒன்று, அவர் சட்டத்துறை அமைச்சராக இருக்கார். இபிஎஸ் வந்து எதிர்க்க கேட்குற கேள்வியெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு காவல்துறை பற்றிலாம் கேள்வி கேட்பார். அதுக்காக துறைசார் அமைச்சராகவும் அவங்க கட்சியிலேருந்து வந்த ஒருத்தரையை வச்சு அவங்களுக்காக பதில் சொல்லக்கூடிய இன்னொரு யுக்திக்காகவும் ரகுபதி அதிக அளவு பயன்படுத்தப்படுறார். இப்போ அங்கே புதுக்கோட்டை மாவட்ட திமுகவில் என்ன நடக்குது அப்படி பார்த்தீங்கன்னா, ரொம்ப சமீபமாக, அதாவது இந்த மாநிலங்களவை தேர்தல் முடிந்த பிறகு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட செயலாளரான கே செல்லப்பாண்டியனுக்கு எதிராக அங்கே இருக்கிற ஒரு 14 ஒன்றிய செயலாளர்கள் வந்துட்டு ஒரு போர்க்கொடி தூக்குறாங்க. அவருடைய அந்த புதுக்கோட்டை வடக்கு மாவட்டத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 14 ஒன்றியங்கள் இருக்குது. கரம்பக்குடி வருது, நிறைய தொகுதிகள் ஒன்றியங்கள், அன்னவாசல் வருது, இப்படி நிறைய ஒன்றியங்கள் அங்கே இருக்குது. அந்த 14 ஒன்றியங்களை சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா நேரடியாக கே செல்லப்பாண்டியனுக்கு எதிராக ஒரு ஆலோசனை கூட்டத்தில் சமீபத்தில் போடுறாங்க. விஷயம் என்னென்னா, இப்போ அங்கே அங்கன்வாடி பணியாளர்கள் நியமனம், அரசு சார்ந்த இந்த கடைநிலை ஊழியர்களுக்கான நியமனம்லாம் ஓஏ போஸ்டிங்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நியமனங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடக்குது. தேர்தலுக்கு முன்பாக எப்போதுமே ஓராண்டுக்கு முன்பாக இத்தகைய கடைநிலை ஊழியர்களை நியமனம் செய்வதுன்றது எல்லா அரசியல் கட்சிகளும் செய்கிறது தான். ஏன்னா 4 ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய திட்டங்கள், பெரிய பெரிய நிதி ஒதுக்கீடு இப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அது வந்துட்டு அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், கட்சிக்குன்ற மாதிரியான பல்வேறு ஆட்கள் வந்து கான்ட்ராக்ட் எடுக்கிறது இந்த மாதிரிலாம் போயிடும். அப்போது மாவட்ட அளவில், வட்ட அளவில், கிளை அளவில், நகர அளவில் பணியாற்றக்கூடிய அந்த கட்சி நிர்வாகிகள் இருக்காங்களே, அவங்களுக்கான அந்த ஆர்டர்ஸ்ன்றது ரொம்ப குறைவாக தான் இருக்கும். இந்த கடைசி ஓராண்டு என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, தேர்தலுக்கு முன்னாடி அவங்கள ஜரூராக வேலை செய்ய வைக்கணும் இல்லையா, அவங்க களத்தில் இறங்கி ஓட்டு வேட்டையாடணும் இல்லையா, அப்போ அவங்களுக்கு அவங்க உறவினர்கள், அவங்க கட்சியில் சேர்ந்தவங்க, அவங்களுக்கு இருக்கக்கூடிய தொடர்புகள், நண்பர்கள், அங்கே இருக்கிற சின்ன சின்ன தொழிலதிபர்கள், இவங்களுக்காக வேண்டி அங்கே இருக்கிற போஸ்டிங்ஸ்லாம் அலோகேட் பண்ணுறதுன்றது எல்லா கட்சியிலும் எல்லா காலகட்டத்திலும் நடக்கக்கூடிய ஒரு சம்பிரதாயம் தான். அப்படி இந்த அங்கன்வாடி பணியாளர்கள் நியமனம்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா கே செல்லப்பாண்டியன் நேரடியாக தன்னை சந்திக்கக்கூடிய சில நபர்களுக்கு மட்டும் அந்த போஸ்டிங்லாம் கொடுத்துட்ருக்காரு.
நாங்கள் ஒன்றியம் வழியாக வந்தால் தானே நாங்களும் எங்கள் மூலியமாக ஏதாச்சும் ஒரு கட்சிக்குள்ளே எங்களுக்கு ஒரு நல்ல பேர் இருக்கும், தொகுதிக்கு ஏதாவது செஞ்சாருன்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். நாளைக்கு நாங்கள் தொகுதிக்குள்ளே போயிட்டு ஓட்டு போடுங்க திமுகக்குன்னு கேட்கும்போது நீங்கள் எங்களுக்கு என்ன பண்ணீங்க, ஒரு சின்ன ஓஏ போஸ்டிங் கூட வாங்கி தரலன்ற மாதிரி கேட்பாங்க இல்லையா? இந்த மாதிரி போஸ்டிங்லாம் போட்டால் தானே நாளைக்கு நாங்கள் களத்தில் இறங்கி செய்ய முடியும். எல்லாத்துக்குமே மாவட்ட செயலாளர் வருவார், எல்லாத்துக்குமே அமைச்சர் வருவார் அப்படின்ற ஒரு கேள்வியை அவங்க எழுப்புறாங்க. இந்த கேள்வியை எழுப்பி செல்லப்பாண்டியன்ட்டு போகும்போது அவர் அதற்கு சரியான விதத்தில் பதில் கொடுக்கல அப்படின்னு சொல்லப்படுது. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மாவட்ட செயலாளர் இல்லாமையே இந்த ஒன்றிய செயலாளருக்கு 14 பேர், அதில் ஒருத்தர் சண்முகம் வரல, இன்னும் ஒருத்தர் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டார். கிட்டத்தட்ட 11-12 பேர் வந்துட்டு அந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க. அவங்க அத்தனை பேருமே நாம் நேரடியாக திமுக தலைமையில் போயிட்டு செல்லப்பாண்டியனுக்கு எதிராக நம்ம சில கருத்துக்களை பதிவு பண்ணணும் அப்படின்னு பேசுகிறாங்க, ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த தகவல் செல்லப்பாண்டியனுக்கு போது ஏன் இந்த சமயத்தில் இந்த கூட்டம் நடக்குது அப்படின்னா, உடன்பிறப்பே வா அப்படின்ற தலைப்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் 234 சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகளை ஒரு தொகுதியிலேருந்து 7 பேர் அப்படின்ட்டு ஒவ்வொரு தொகுதி நிர்வாகிகளை அமைத்து மாவட்ட செயலாளர் கூட உங்களுக்கு இணக்கம் எப்படி இருக்குது, களத்தில் தொகுதி என்ன மாதிரியான விஷயங்கள் எப்படி இருக்குது, திமுக ஆதரவு எப்படி இருக்குது, எதிர்ப்பு எப்படி இருக்குது, மாற்று கட்சியை சேர்ந்தவங்க எப்படி களப்பணியாற்றுறாங்க, அது எதிர்கொள்ள நீங்கள் என்ன வியூகம் வகுத்திருக்கீங்க, இப்படி பல்வேறு விஷயங்களை அவர் கேட்குறாரு. அதே போல் கூட்டணி கட்சிக்கு அந்த தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டால் நீங்கள் வந்து சோர்ந்து போகாமல் சுணக்கம் இல்லாமல் எப்படிலாம் நீங்கள் வந்துட்டு வேலை செய்யணுன்ற சில அறிவுரைகளையும் வழங்கிட்டு வர்றாரு. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த கூட்டம் ஒன்றிய செயலாளருடைய ஆலோசனை கூட்டம் இருக்கு இல்லையா, இது ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. ஒரு இப்போ சமீபத்தில் வர 15, 16, 17 பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்துக்கான ஒரு அழைப்பு வரும்போது அப்போ மாவட்ட செயலாளர் மேலே தன்னுடைய அதிருப்தி அவங்க தெரிவிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த செல்லப்பாண்டியன் விவகாரம் ஏற்கனவே திமுக தலைமை கெட்டிருக்கு, அவங்களும் கூப்பிட்டு நீங்கள் ஒன்றிய செயலாளர் அனுசரித்து போங்க, அவங்களுக்கு சரி பாதி கொடுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஆலோசனை, அதாவது 60-40 இந்த மாதிரி ரேஷியோவில் நீங்கள் பிரிச்சிங்க அப்படின்ற மாதிரி ஒரு நம்பர்ஸும் சொன்னதாக தெரியுது. ஆனால் அது எந்த அளவுக்கு ஒன்றிய செயலாளர் ஏற்றுக்கிறாங்க அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இதெல்லாம் ஏன் இங்கே சொல்ல வருதுன்னா, ராஜ்யசபா உறுப்பினராக இருந்த MM Abdullah மிக சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்கும்போது அவருக்கு வயது ஒரு 50 வயது தான், சும்மா துடிப்போட களத்தில் பணியாற்றக்கூடிய ஒரு நபர் தான். அப்போ ராஜ்யசபாவில் நீங்கள் கேள்வி கேட்க நல்லா கேள்வி கேட்டுட்டு இருந்த ஒருத்தரை வேண்டாம் நீங்கள் களத்துக்கு வாங்கன்னு சொல்லும்போது உங்களுக்கு மாவட்டத்தில் தொகுதிக்குள்ளே ஒரு நல்ல போஸ்டிங் உங்களுக்கு தரப்படும் அப்படின்ற ஒரு உத்தரவாதம் கொடுத்து தான் அவரை டெல்லியிலேருந்து தமிழ்நாட்டுக்குள்ளே களத்தில் இறக்குறாங்க 2026 சட்டமன்ற தேர்தலை மனசில் வச்சுக்கிட்டு. அப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் என்ன அப்துல்லாக்கு என்னென்னா, ஏற்கனவே 2 மாவட்ட செயலர் இருக்காங்க. ஒன்று வயதில் மூத்த ரகுபதி, இன்னொன்று கட்சியில் பாரம்பரியமாக இருக்கக்கூடிய செல்லப்பாண்டியன். என்ன செல்லப்பாண்டியனோட அப்பாவும் திமுக இருந்தவர் தான். அப்படின்ற அடிப்படையில் இந்த இடத்துல இவருக்கான ஸ்கோப் என்ன இருக்குன்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ தான் அதே கள்ளர் சமூகத்தை சேர்ந்த அந்த அன்னவாசல் ஒன்றிய செயலாளர் சந்திரன் இப்படி எல்லாருமே சேர்ந்து அவங்க செல்லப்பாண்டியனுக்கு எதிரான ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இதுக்கு MM Abdullah பின்னாடி இருந்து செயல்படுறாரோ அப்படின்ற ஒரு பேச்சு அங்கே திமுக புதுக்கோட்டை மாவட்ட திமுகக்குள்ளே இருக்குது. அவராக சொல்லி செய்கிறாங்களா, இல்லை இவங்க அத்தனை பேரும் செல்லப்பாண்டியன் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு வேறொருத்தர் வேணுன்றதை நோக்கி நகர்ந்திருக்காங்களா தெரியல. எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல புதுக்கோட்டை மாவட்டத்துக்குள்ள புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய செல்லப்பாண்டியன் ஒருவேளை மாற்றப்பட்டால் அது கண்டிப்பாக எம் அப்துல்லாவுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அதற்கான ஒரு காய நகரத்தில் தான் இந்த ஆலோசனை கூட்டம் பார்க்கப்படுது. ஒருவேளை மாவட்ட செயலாளர் போஸ்டிங் டூ ஏர்லி, ஏன்னா அவர் களத்தில் இல்லை, அவர் டெல்லியில் தான் இருந்திருக்காரு. இப்போ களத்தில் அவர் இன்னும் சில ஆண்டுகள் பணியாற்றணும் அப்படின்னும் போது அந்த இடத்துல அவருக்கு இன்னொரு ஆப்ஷன் என்ன இருக்குன்னா, புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா, அவர் இப்போ சிவவி மெய்யநாதன் மாதிரி அவர் பெரிய அமைச்சர் போஸ்டிங்கில், ரகுபதி மாதிரி தெரிந்த முகமும் கிடையாது, இல்லை செல்லப்பாண்டியன் மாதிரி ஒரு பெரிய அங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவரும் கிடையாது. அப்போ முத்துராஜாவுக்கு பதிலாக அந்த இடத்துல ஒரு எம்எல்ஏ சீட்டை எம்எம் அப்துல்லாவுக்கு கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்குன்னு பேசுகிறாங்க. ஒரு பக்கம் கிடைத்தால் மாவட்ட செயலாளர், இல்லைன்னா புதுக்கோட்டையில் முத்துராஜாவுக்கு பதிலாக எம்எம் அப்துல்லாவுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு. இந்த இரண்டு காய்நகரத்தில் நோக்கி தான் MM அப்துல்லா பயணப்படுறாரு. இல்லாட்டி அவரை இந்த இடத்துல ரெண்டு இடத்துல ஏதேனும் ஒரு இடத்துல பொருத்தி பார்க்க திமுகவுடைய மேலிடம் விரும்புது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை புதுக்கோட்டை மாவட்டத்தில் பேசுகிறாங்க. இதனால அங்கே ஏதாவது சலசலப்பு பூசல்கள் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அங்கே கூட்டணியில் மொத்தம் 3 தொகுதிகள் இருக்குது. உங்களுக்கு கம்யூனிஸ்ட் ஒன்று கொடுத்துட்ருக்காங்க, காங்கிரஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்படின்றப்போ இந்த முறை அவர்களை சமாதானப்படுத்துறதுமா, தற்போதைய மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியனை சமாதானப்படுத்துறதுமா, கூட்டணிக்கு ஒரு தொகுதியை எடுத்துக்கிட்டு அங்கும் திமுகவே களமிறங்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படின்றப்போ நீங்கள் மாவட்ட செயலாளர் போஸ்டிங் போனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு காயநகரத்திலும் இருக்கா. ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா திமுகவுடைய புதுக்கோட்டை முகமாக வயது முதிர்ந்த ரகுபதிக்கு பதிலாக இனிமேல் ஒரு இளையவரான, குறிப்பாக உதயநிதிக்கு நெருக்கமான ஒரு MM அப்துல்லா புதுக்கோட்டையின் முகமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. அந்த வாக்குறுதிக்காகத்தான் அவர் டெல்லியிலிருந்து களத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார். இன்னும் சில மாதங்களில் ஒன்று அவர் மாவட்ட செயலாளராக அறிவிக்கப்படுவார், இல்லைன்னா 2026 பிறந்தனும் அங்கே கூட்டணி தொகுதி பங்கீடுகள்லாம் முடிஞ்சிட்ட பிறகு வேட்பாளர் பட்டியலில் வரும்போது அவர் புதுக்கோட்டையின் எம்எல்ஏ வேட்பாளராக கூட அவருக்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய கள நிலவரம். இதில் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. புதுக்கோட்டையில் அதிமுகவில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னா ஒன்று சி விராலிமலை சேர்ந்த சி விஜயபாஸ்கர், இன்னொன்று வைரமுத்து. அந்த இடத்துல விஜயபாஸ்கர் புதுக்கோட்டையினுடைய ஒரு பெரிய ஒரு வலுவான ஒரு முகமாக இருக்கிறார். அப்போ அவங்களுக்கு எதிராக அந்த இடத்துல அரசியலில் களமாடணும், மக்களை நித்தம் நித்தம் சந்திக்கணுன்றப்போ அதுக்கேற்ற ஒரு இளைஞர் சக்தியோடைய இளைஞர் பட்டாளத்தோட இப்போதைய தொழில்நுட்ப வியூகங்களையும் பயன்படுத்தக்கூடிய ஒரு முகம் அந்த இடத்துல இருந்தால் நல்லா இருக்குன்றதும் திமுகவுடைய ஒரு அரசியல் கணக்காக இருக்குது. அப்படி பார்க்கும்போது அதிமுகவுக்கு இணையாக, குறிப்பாக விஜயபாஸ்கருக்கு இணையாக அந்த இடத்துல அரசியல் செய்வதற்கான இன்னொரு முகமாக MM அப்துல்லா பார்க்கப்படுறான்றதை நம்ம புரிஞ்சிக்கலாம். இப்படிப்பட்ட விரிவான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை நமது TN Talks YouTube சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.